அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். என்னங்க, அதுக்கு என்னென்ன தேவை போடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நாங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். கஸ்தூரி மேத்தி ஒரு கால் டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒன்றரை ஸ்பூன், மிளகுத்தூள் கால் டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு மூணு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு நாலு ஸ்பூன், இந்த கிண்ணத்தால் வந்து ஒரு அரை கிண்ணம் நான் எடுத்திருக்கேன் தயிர், உப்பு தேவையான அளவு, எல்லாம் இப்போ வந்து எல்லாமே நம்ம போட்டாச்சு. இப்போ மிக்சிங் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஃபுல்லாக மிக்சிங் பண்ணியாச்சு. ஒரு அரை அரை மணி நேரம் நாங்கள் ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு, சிக்கன் வந்து ஊறிடுச்சு. இப்போ வந்து கடாய் வச்சாச்சு, ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வந்து சிக்கனை பொரிச்சு எடுக்கலாம்.
இப்போ வந்து ஃபுல்லாக ஃப்ரை ஆயிடுச்சு நம்மளுக்கு. இப்போ எடுத்துருவோம். ஹாய், இன்றைக்கி நான் தான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி என் தம்பிகிட்ட போய் கொடுப்போம், எப்படி இருக்குன்னு அவன் சாப்பிட்டு சொல்லுவான்.
ரிசுபியா, டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ம் ம் நல்லா அருமையாக இருக்கு.
சூப்பராக இருக்கா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். Yummy, yummy, tasty, tasty.